திருச்சிற்றம்பலம். அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. இதுல வந்து இரண்டாவது பாடலை நம்ம நேத்திக்கு பார்த்தோம். இதுல வந்து அந்த பாடலை பார்த்தோம், இன்னைக்கு அதுக்கான விளக்கம். இதுல அவர் கேட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்னா, சூரியன் வந்து புற இருள போக்குது, அது போல திருவெண்ணைநல்லூர்ல அவதரித்திருக்கக்கூடிய மெய்கண்ட தேவநாயனாரே, தேவர் பெருமானே, உயிர்களுக்கு அறியாமை அப்படிங்கிற அகையிருளை நீக்கி அருள் நின்ற ஞான சூரியனாக நீ திகழ்கின்றாய் அப்படின்னு சொல்றாங்க. அருள் வந்து நமக்கான சூரியன் அப்படிங்கிறத நம்ம மெய்கண்டார நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். நம்மளும் அறியாமையில இருக்கிறோம். சோ நமக்கான சூரியன் வந்து யாருன்னா மெய்கண்டார் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவருடைய சிஷ்யரான அருணந்தி சிவாச்சாரியார் சொல்றாங்க. இப்ப வந்து அவர் வந்து ஒரு விஷயத்த அந்த பாடலோட துவக்கத்துல சில விஷயங்களை தெளிவா சொல்லிடுறாங்க. என்ன அப்படின்னா, எப்பவுமே இறைவன் வந்து நம்மளை விட்டு நீங்கிறது இல்லை, அதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம். இது நீங்கினதும் இல்லை, நீங்க போறதும் இல்லை, அதுதான் உண்மை. இதுல அவருக்கு சில ஐயங்கள் இருக்கு, சில வினாக்கள் இருக்கு, அதுல தெளிவுபடுத்திக்க விரும்புறாரு. இப்ப அவருக்கு என்ன டவுட்னா, நம்ம தொடக்கம் கால இந்த ஐயங்கள்லாம் கூட நம்ம பொருட்டு தான் அவர் கேட்டிருக்காரு. அவர் ஆல்ரெடி அதை வந்து உணர்ந்த நிலையில தான் இருக்கிறாரு. இருந்தாலும் இந்த மாதிரி வினாக்கள் ஒரு சாதாரண மனிதனுக்கு வரும் அப்படிங்கிற காரணத்தொட்டு இதை கேட்கிறாரு. அதாவது எப்படின்னா, தொடக்கம் காலத்தொட்டு நமக்கு வந்து சுவாமி நம்ம கூடயே இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது அறியாமை எப்படி பற்றுச்சு அப்படிங்கிறது கேட்கிறாரு. அப்புறம் ஆணவ மலத்தை விட்டு நான் நீங்காம இருக்கிறதுனால அறியாமை அப்படிங்கிறது எனக்கு வந்துருச்சு அப்படின்னா, ஆணவ மலம் என்னை மறைச்ச சமயத்துல நீ என்ன பண்ணிட்டு இருந்த? இறைவனை கேட்கிற, நீ என்ன பண்ணிட்டு இருந்த? என்னை விட்டு நீ வந்து ஒதுங்கி நிற்கவில்லை என்னோட அப்படின்னாலும் என்னோடு எக்காலத்தும் கூடியே நிற்கிறேன் அப்படின்னு சொல்றியே, அப்ப என்ன ஆணவ மலம் பற்ற சமயத்துல நீ என்ன பண்ணுன அப்படிங்கிற மாதிரி அவரோட கேள்விகள் இருக்கு. அடுத்தது அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து ஒரு பொய்க்கு அப்படியே ஒருவேளை என்ன பற்றிடுச்சு அப்படின்னா கூட பொய்க்கு பகைவனானவன் நீயா இருக்க அப்படின்னா என்ன வந்து இருள் மறைக்கிற சமயத்துல நீ அதற்கு பகை தானே, நீ அதை வந்து தடுத்திருக்கலாம், இல்லாட்டி நீ வந்து அதை மறைக்காம என்னை பாதுகாத்து இருக்கலாமே அப்படின்ற கேள்வியை கேட்கிறாரு. நீ வந்து அந்த நேரத்துல எனக்கு வேறாக இருக்கிறாய் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன்னா, அப்புறம் நீ எப்பொழுதுமே எனக்கு என்னோடு ஒவ்வொரு பொருளும் கலந்து அதுவாய் இருக்கிறாய்ன்னு தானே நம்ம தாண்டகத்துல எல்லாமே சொல்லியிருக்காங்க. இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாய் ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணுமாகி பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி பெருநாளையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புன் சடை அடிகள் நின்றவாறே அப்படின்னு நமக்கு பாடியிருக்காங்க. அப்படின்னா அவ்வளவுமாவும் நீ இருக்கிறப்ப இப்ப எந்த இடத்துல நீ வந்து வேறாக இருக்கிறாய், எந்த இடத்துல நீ என் கூட நிற்கிறாய் அப்படிங்கறதுல எனக்கு வந்து ஐயங்கள் இருக்கு அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு வந்து மெய்கண்டார் என்ன விடை சொல்றாங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டா சொல்றாங்க. உனக்கு பக்குவம் இல்லாததுனால இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கிற. சூரிய வெளிச்சமும் கண்ணும் இருட்டும் ஒரு இடத்துலதான் இருக்கு, அதை நீ கவனிச்சிருக்கியா? அது போலதான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சூரிய வெளிச்சமும் இருக்கு, நமக்கு கண்களும் இருக்கு, இருளும் இருக்கு. இப்ப சூரியன் வந்து மறையிறது அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு வந்து அங்க அந்த இடத்துல வந்து அந்த கண்களால பார்க்க முடியாம போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சூரியன் வரும்பொழுது பார்க்க முடியுது. அப்ப கண்கள் ஒரு சாதனமாகி அந்த ஆண் கண்ணை கொண்டு பார்க்கிறது. அப்படிதான் ஒரு மனுஷனுக்கு பக்குவம் அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுதுதான் வந்து எல்லா உண்மையையும் உள்ளவாறே புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவருக்கு இன்னொரு கொஸ்டின் கேக்குறாங்க. பக்குவம் அப்படின்னு நீ எதை சொல்றேன்னு எனக்கு புரியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பக்குவம் இல்லைன்னா நீ பேசுறது எனக்கு புரியாது, எனக்கு பக்குவம் வந்துருச்சுன்னா நீ எனக்கு சொல்லி புரியாம நானே புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்புறம் எதுதான் நீ பக்குவம் பக்குவம்னு சொல்ற, அது எப்ப அந்த பக்குவம் வரும் அப்படிங்கிற கொஸ்டினையும் சொல்ற. இப்படி அவர் கொஸ்டின் கேட்கும் பொழுது அப்ப அவங்க சொல்றாங்க, உணர்த்தியதை உணர்த்தியவாறு உணர்த்திய போதே உணரும் திறம் உடைய ஒரு ஆன்மாவை தான் நம்ம பக்குவம் அப்படின்னு சொல்றோம். அத மாதிரி ஆணவ மலம் தானாகவும் உயிரை விட்டு நீங்காது, அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆணவ மலம் தானா நீங்காது, உயிரும் அதனை தானே நீக்கிக் கொள்ளவும் முடியாது. மல நீக்கம் ஏற்படும் பொருட்டு அந்தந்த உயிர்களின் இயல்புக்கு ஏற்ப உயிர்களுக்கு மாயா கருவிகளை வினை பயன்களை ஊட்டி ஊட்டி உயிர்களின் தன்மையை அறிந்து உயிர்களுக்கு அறிவித்து உதவி புரிபவன் சிவபெருமானே என்பதை நாம் தெளிவாக உணர வேண்டும். அவ்வாறு உணர உணர சிவபெருமானின் பெருவித உதவிகளை பக்குவம் நமக்கு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து இப்போ ஒரு மரம் இருக்கு, அந்த கனிகள் எல்லாம் முதல்ல காய்களாக இருக்கு அப்படின்னா அந்த உடைமையாளர்கள் வந்து அந்த அந்த பழத்தை பறிக்க மாட்டாங்க, காத்திருப்பாங்க. எதுக்குன்னா அது பழுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதற்கு முன்னாடியே அதை பறிக்கும் பொழுது அது வந்து இயல்பான தன்மை அப்படிங்கிறது அது மாறிடும். இப்பெல்லாம் வந்து வியாபாரத்துக்காக பறிச்சு அதை வந்து கல் போட்டு பழுக்க வைக்கிறாங்க.
போட்டா இந்த விரல் வலிக்குது. அது நல்லா இந்த படிச்சிருச்சு.
அது ஆனா அது அது மாதிரி வந்து அது வந்து ஒரு அது இயற்கைக்கு மாறான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப நான் வந்து அந்த பக்குவ நிலை வரும் பொழுது அந்த மாங்காவே வந்து உங்க நம்ம வீட்டுக்குள்ள கிச்சன்ல வந்து உட்கார்ந்துருமா? இல்ல அந்த மாம்பழமே வந்து நம்ம சமையல் அறைக்கோ இல்ல நம்ம கைகளுக்கோ வந்து சேர்ந்துருமா? சேராது. அதற்கு ஒரு மனிதன் வந்து அதை பறித்து அதை பக்குவமாக அறிந்து அதை சாப்பிட வேண்டும் இல்லையா? சோ அது மாதிரி ஒரு ஒரு நிலை ஏற்படும் பொழுது அந்த அந்த கனி பழுத்த நிலைக்கு வரும் பொழுதுதான் அது வந்து அந்த தலைவனால அதை வந்து எடுக்க முடியுது. தலைவனால அவன் அதை பயன்படுத்தும் பொழுது அது அதனால் கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்தாகட்டும் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளாகட்டும் பல மடங்கு இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்துல நமக்கு வந்து பல கேள்விகள் வருது, பல கொஸ்டின்ஸ் இருக்கு. நீ ஏன் எனக்கு இதை செஞ்ச, நீ என்னை காப்பாத்தல, நீ என்னை விட்டுட்ட, நீ என்ன எனக்கு அதை வாங்கி தரல, எல்லாமே நம்ம இறைவன் கிட்ட சொல்லுவோம், திட்டுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனா அவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு நிலையிலையும் அவர் வந்து நம்ம அந்த பிறந்தது முதலையுமே நம்ம கூடயே, இப்ப நம்ம வந்து பல பிறவிகள்லாம் பத்தி கூட நம்ம யோசிக்கவே வேண்டாம். இந்த பிறவியையே எடுத்துப்போம். இந்த ஒரு பிறவிதான் வச்சீங்களேன், அப்படி வச்சுக்கிட்டா கூட நம்ம பிறந்ததுல இருந்தே நம்ம சுவாமி நம்ம கூடயே தான் இருந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவர் நம்மளுக்கு எங்கேருந்தும் புதுசா வரல, ஆரம்பத்துல இருந்தே இருக்கிறாரு. இப்ப நம்ம யோசிச்சு பார்த்தா அந்த சின்ன வயசுல நடந்த ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ல நம்மளை யாராவது ஒருத்தவங்க சேவ் பண்ணியிருப்பாங்க, நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு நல்ல பரிசு பெற்றிருப்போம். அதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்ப நமக்கு ஒரு தெய்வ செயல் அப்படின்ற சிந்தனைய நம்மளால சிந்திக்க முடியும். ஆனா அன்னைக்கு அதை உணர்ந்தோமா? இல்ல. அப்ப அன்னைக்கும் நம்ம கூட இருந்தா அதை நம்மளை செய்ய வச்சவன் அவன் தான், இன்னைக்கும் நம்மளை செய்ய வச்சிட்டு இருக்கிறவன் தான். இன்னைக்கு நம்மளால யோசிச்சு பார்த்து அன்னைக்கு அப்படி நடந்தது பார், நம்மளை எப்படி காப்பாத்தினா பார், அப்படி அன்னைக்கு அது நமக்கு அப்போ புரியல, நமக்கு இப்பதான் புரியுது அவன் தான் இதை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் பாத்தீங்களா? இதுதான் பக்குவம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம வந்து அந்த மாயையின் பிடியில மொத்தமா நம்ம தான் எல்லாத்தையும் செய்யறோம், நம்மளுடைய உழைப்பால மட்டும்தான் அனைத்தும் நடைபெறுது அப்படிங்கிற மோகத்துல மூழ்கி இருக்கிற சமயத்துல நமக்கு வேறாக நின்று இறைவன் வந்து மூன்றுமே ஒரே நேரத்துல செயல்படக்கூடியவர். அதாவது ஒன்றாகவும் வேறாகவும் உடனாகவும். அந்த ஆன்மாவுக்கு வந்து ஒன்றாக இருந்தா வேறா இருக்க மாட்டானோ, இல்ல வேறாக இருந்தா உடனா இருக்க மாட்டானோ கிடையாது. அவன் வந்து இந்த மூணு ஸ்டேட்லயுமே நம்மளை எப்பவுமே வச்சிருப்பான். இப்ப வந்து ஒரு பனிப்பாறை இருக்கு, பக்கத்திலேயே வந்து கடலும் இருக்கு, நீரோட்டமும் இருக்குன்னா அது ஒரு பக்கம் அந்த பனிப்பாறைகள் வந்து எவாபரேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா மூணு ஸ்டேட்லயுமே அங்க தண்ணீர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆன்மாவுக்கு வந்து உறுதுணையாக அவன் மூன்றுமே ஒரே நேரத்துல செய்து கொண்டே தான் இருக்கிறான். இப்ப ரத்த அணுக்கள்லாம் பாத்தீங்கன்னா அது ஓடிக்கொண்டும் இருக்கும், அது வந்து நமக்கு வந்து சுத்திகரிப்பும் செய்து கொண்டு இருக்கும். அதே சமயத்துல நம்மள வந்து சக்தி வாய்ந்தவங்களா ஆக்கி கொண்டு அந்த மாதிரி எல்லா வேலையும் அது வந்து அந்த ஒரு இப்ப ஒரு துளி ரத்தத்தை எடுத்து எவ்வளவு டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஏன்னா அத்தனை விஷயத்தையும் அதுல இருந்து கிராஸ் பண்ணலாம் அப்படின்னு. அது போல நம்ம இறைவன்கிறவரு நம்ம கூடவே எல்லா பணிகளையும், முக்கியமா இந்த மூன்று பணிகளையும் அவர் கூட இருந்து செய்து கொண்டே இருக்கிறார். ஆனா அதை நமக்கு அந்த எப்படி வந்து கண்களால இந்த சூரிய வெளிச்சம் இல்லாட்டி பார்க்க முடியலையோ, இப்ப என் கண்கள் இப்ப என்னால பார்க்க முடியும், சூரியன்கிறதே எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னா சூரியன் இல்லாத சமயத்திலயும் நம்ம அதே மாதிரி இருக்கணும். அதாவது எந்த செயற்கை வெளிச்சமும் இல்லாம தீப்பெட்டியோ தீக்குச்சோ எதுவுமே இல்லாமலையுமே நம்ம கண்களால இப்ப அப்படியே ஆந்தை கண்கள் வந்து பார்க்கக்கூடிய திறமை இருக்கு அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அது அந்த ஆன்மா அந்த பறவைக்காக தனியாக வழங்கப்பட்ட ஒரு சிறப்பு அம்சம் மாதிரி இருக்குங்க. இப்ப நம்ம சொல்றேன், இப்ப வந்து இந்த இருள்ல போகும்பொழுது எனக்கு கண்ணு நல்லா பளிச்சுன்னு தெரியணும், அப்படி நம்ம இருந்திருக்கணும். சூரியன் வந்தாதானே கண்ணு தெரியும். அப்படி அந்த ஒரு நிலையில தானே இருக்கிறோம். அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மாதிரி ஞானம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தாதான் அறியாமை அப்படிங்கிறது முற்றிலுமாக அகண்டு ஓஹோ அப்பதான் நமக்கு வந்து சூரியனுடைய இருப்பின் சூரியத்தோட அவசியமும் நமக்கு நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அப்பனா ஒண்ணு மறைஞ்சு மறைஞ்சு வரணும், அப்பதான் ஒண்ணு இருக்குங்கிறதே தெரியும். எப்பொழுதுமே சூரியன் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நமக்கு என்னைக்காவது தோணுமா இருளே வராது அப்படின்னு வச்சுங்களா, நான் என் கண்களால நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. இல்ல, சூரியன் போயிடுச்சுன்னா கண்ணு தெரியாதுன்னு தெரியணும் நமக்கு. அப்பனா சூரியன் ஒரு பொருள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு காட்டுறதுக்காகவே பல பல சூழல்கள் நமக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அத வந்து நமக்கு அது கஷ்டமாக வேணாலும் இருக்கலாம், துன்பமானதா கூட இருக்கலாம். ஆனா முடிவில் நாம உணர்ந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் வந்து ரொம்பவே நம்ம ஆன்மாவுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். இந்த உலகியலை பொறுத்தும் இந்த உடலை பொறுத்து மட்டும் சிந்திக்காம அவர் எப்படி பண்றாருன்னா, இந்த ஆன்மாவை அடுத்த நிலைக்கு, அடுத்த பிறவியிலையாவது ஒரு அடுத்த பாஸ் பண்ண வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவர் வந்து சில துன்பங்களையும் அவர் வழங்கதான் செய்யறாரு. அப்பதான் வந்து அந்த அப்ப நம்மளால முடியாது, நம்மளால முடியாததுன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கறது அந்த ஆன்மாவுக்கு புரிஞ்சு, முடியக்கூடியவன் யாரு, இத்தனை நாள் எனக்கு அப்ப அன்னைக்கு முடிஞ்ச என்னால ஏன் இன்னைக்கு முடியல அப்படின்னா அன்னைக்கு முடிய வச்சது யாரு, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வரணும்னா அந்த அனுபவங்களை அந்த ஆன்மா பெறணும். அப்பனா அந்த லைட்டை கொஞ்ச நேரம் ஆஃப் ஆகணும். ஆஃப் ஆகி திருப்பி ஆன் ஆகும் பொழுதுதான் நமக்கு வந்து அந்த உண்மை இறை நிலைய பத்தின ஒரு புரிதல் அப்படிங்கிறது வரும். என்ன என்னைக்குமே கோயிலுக்கே போக மாட்டாமா, ஒரு நாலு கஷ்டம் தொடர்ந்து வரட்டும், அவனுக்கு ஒரு ஜாப்ல லாஸ், ஃபேமிலியில பிரச்சனை, விரிசல், இப்படி தொடர்ந்து ஒரு 3 விஷயம் வரட்டும், அடுத்த நாள் கோயில்ல போய் நின்றுட்டு இருப்போம். அதுதான் இங்க மனித இயல்பு. இதையும் தாண்டி அவன் வரலன்னா இன்னும் பாவம், அது அவனுடைய பரிதாபம் தான் சொல்றோம். சோ அவனை வரவழைக்கணும்னா ஏதாச்சும் அவர் பண்ணிதான் ஆகணும், அது அவருடைய கருணைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்படி வந்து அந்த ஆன்மாவுக்கு அந்த பக்குவ நிலையை காட்டி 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 அவர் ஒவ்வொரு தடவையும் அந்த ஆன்மாவை வந்து பக்குவப்படுத்தி அந்த உயிர்களுக்கு வந்து அழைச்சிட்டு வராரு சுவாமி. தன்னை நோக்கி அழைச்சிட்டு வராரு. தன்னை பத்தி அவருக்கு தன்னை பத்தி அவருக்கு ஏன் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா, அவரை தன்னை பத்தி தெரியப்படுத்தினாதான் நீங்க அவரை அண்டி நாம இருக்க முடியும். இல்லாட்டி அவரே எவ்வளவு நாள் தான் புடிச்சிட்டு இருக்க முடியும். நம்ம எப்போ புடிச்சிக்கிறது அவரை? அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் தான் உன்னை புடிச்சிட்டு இருக்கேன், ஆனா அடுத்த நிலை நீ என்னன்னா நீ என்னை புடிச்சிக்கணும். புடிச்சுக்கிட்டேன்னா என் அளவுக்கு நீ என்னால உன்ன இப்ப வந்து ஒரு ஒரு இப்ப இந்த உலகம்ங்கிற இந்த பிரபஞ்சம்ங்கிற இந்த ஒரு சுழற்சிக்குள்ளதான் அவரை வந்து நம்மளை புடிச்சு வச்சுக்க முடியும். ஆனா நம்ம அவரை புடிச்சுக்க ஆரம்பிச்சோம்னா எவ்வளவு உயரத்துக்கும் நம்மளால அவரோட சேர்ந்து டிராவல் பண்ண முடியும். அப்படிங்கிற காரணத்தினாலதான் அவரு அவரை வந்து தன்னை பத்தி தன்னை காட்டுறாரு. நான் ஒருத்தன் இருக்கேன்டா, என்னை பாத்துக்கோ, என்னை வந்து புடிச்சுக்கோ. இப்ப அம்மா இருக்கிறது தெரிஞ்சாதான் அந்த குழந்தை ஓடி வந்து அம்மாவை, அம்மா இருக்கிறதே தெரியலன்னு வச்சுக்கோங்க, அது கடந்து தள்ளாடிக்கிட்டே தானே இருக்கும் கடைசி வரைக்கும். இப்ப ஒரு கூட்டத்துல போய் மாட்டிக்கிச்சுன்னா கடந்து அங்கேயும் இங்கேயும் ஓடும், அம்மாவை காணும், அம்மாவை காணும். அம்மாவை பார்த்துடுச்சுன்னா வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் அம்மா கூடயே சேர்ந்து இருக்கும். அம்மாவே விட்டுட்டா கூட அது புடிச்சுக்கும் அம்மாவை. ஏன்னா விட்ட அதோட கஷ்டம் தெரியும் அதுக்கு. அப்படிதான் சுவாமி என்ன பண்றாருன்னா, ஃபர்ஸ்ட் தான் அம்மா தான் பிள்ளைய நல்லா புடிச்சிட்டு இருக்காரு.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவர் கைய விட்டு கொஞ்ச நேரம் விட்டு பாக்குறாரு. விட்டு பார்த்தோன்னே அது மறுபடியும் தேடி கண்டுபிடிச்சு அம்மாவை தேடி வருதான்னு பாக்குறாரு. அப்படி வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு அதே மாதிரி 2-3 தடவை அதுக்கு அந்த குழந்தைக்கு அனுபவம் வந்துச்சுன்னா அம்மா அப்பாவை விட்டு அது போவே போவாது, கையை பிடிக்காது போவாது, எங்கேயாவது பராக் பார்க்காது, வேடிக்கை பார்க்காது, கரெக்டா அம்மா அப்பா கையை பிடிச்சிட்டு அது வந்துடும். ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு அது பெரிய கஷ்டமாயிடுங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியும் அப்படிங்கிறது. அதே மாதிரிதான் வந்து சுவாமிய சுவாமி நம்மளை புடிச்சிட்டு இருக்க. இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான அர்த்தம். நீ என்னை வந்து என்னை நீங்காம தானே இருக்க, அம்மா நான் உன்னை நீங்காம தான் இருக்கேன், அப்புறமும் ஏன் பிரச்சனை வருது அப்படிங்கிற கொஸ்டின் என்னன்னா, நான் உன்னை நீங்காம இருக்கிறேன், ஆனா நீயும் என்னை நீங்காம இருக்கணும். அதுதான் சுவாமி எதிர்பார்க்கிறார். நீயும் என்னை நீங்காம இருக்கணும் அப்படிங்கறதுனால அவரு சில சமயம் வந்து கொஞ்சம் தளர விடுறாரு. அவரு புடிய விடல, தளர விடுறாரு, கொஞ்ச தூரம் ஆட்டம் காட்டுற மாதிரி. அப்புறம் நம்ம வந்து அதுக்கப்புறம் நமக்கு அது புரிஞ்சிடுது, ஆஹா அம்மா இருந்தாதான் நமக்கு சேஃபு அப்படின்னு அம்மா கூட போய் நின்னுப்போம் அப்படின்னு நம்ம எப்பொழுதுமே. இப்ப பசங்கள்லாம் பாத்தீங்கன்னா சில குழந்தையா இருக்கிறப்ப தெரியாது, ஒரு 4 வயசு 5 வயசுக்கு மேல போச்சுன்னா அதுக்கு கவனம் வந்துடும் அம்மாவை புடிச்சுக்கணும்னு. அப்ப ஏன் குழந்தையிலே விட்டுற வேண்டியதானே? அப்ப அதுக்கு பக்குவமே இல்லையே, அது எப்படி தேடிட்டு வரும்? அப்பன்னா அதுக்கு ஒரு 6 வயசுக்கு அப்புறம்னா அது தேடிட்டு வந்துடும். அதுதான் அந்த பக்குவத்தை பத்தின ஒரு விஷயம். சோ நமக்கு வந்து இறைவன் வந்து அவர் பிடித்து கொண்டு இருக்கிறார் எப்பொழுதும் தான், ஆனா நாம் தான் அவரை பிடித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே இவ்வளவு சுழற்சிகள், இவ்வளவு பிறவிகள், இவ்வளவு பிரபஞ்சங்கள் தோன்றி தோற்றி இயக்கி ஒடுக்கி பல விஷயங்களை அவர் நமக்காக செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு தாய் உள்ளம் தான் அப்படின்னு சொல்லணும். அவருக்கு காரணம் நம்ம இந்த பூமியிலே சுத்திட்டு இருக்கணும்னா அவசியம் கிடையாது. இந்த பூமியிலே சுத்திட்டு இருக்கணும்னா இதை பத்தி எல்லாம் யோசிக்கணுமே அவசியம் இல்லை. இதையும் இது வந்து ஒரு கிணறு, இந்த கிணற்று தவளையாகவே நாம் இருந்து விடக்கூடாது அப்படின்னு இறைவன் நினைக்கிறார். கிணற்று தவளையை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வெளிச்சத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போகணும். அப்பப்ப நான் டார்ச் அடிக்கிறதுடா, அதுலதான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, அதையே நீங்க வெளிச்சம் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது ஒரு விஷயமே கிடையாது. அதையும் தாண்டி பல அற்புதங்கள் உனக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னா ஒரு அம்மாவோட ஆசை என்னவா இருக்கும்? இந்த கிணற்றிலிருந்து அந்த குழந்தையை எப்படியாவது வெளியில எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். அதற்காக தான் இவ்வளவு ஒரு இத வந்து அவர் நமக்கு கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இந்த பாடல் வழியாக நமக்கு வந்து சிந்திக்க வைக்கிறார் நம்ம அருள்நந்தி சிவாச்சாரியார். இந்த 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 பொருள் வந்து இதோட முடியுது. நம்ம நாளைக்கு வந்து பசு இயல்ப நாம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம.